Hello, praise the Lord. இந்த காலை தியானத்திற்கான வேத வசனம் சங்கீதம் இருபதாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லி நம்முடைய மன விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ளவரும் போதுமானவருமாய் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற ஆட்களா, இல்லை ஓவர் டைம் வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும்படி, உங்களுடைய கனவுகளை அடையும்படி நீங்கள் அவ்விதமாய் கடினமாய் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு நபரா? அல்லது நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் வர வேண்டுமே, என்னை விட குறைவாக இருக்கிற சீனியாரிட்டியில கீழே இருக்கிற ஆட்கள் எல்லாம் மேலே வந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களா? எனக்கு யாரிடத்திலிருந்தும் ஒரு ரெகக்னேஷன் வரவே இல்லை என்று சொல்லி யாரை என்னை அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறீர்களா? நான் ஒரு அடையாளம் தெரியாத ஒரு நபரை போல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? இந்த வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் அவர் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பொய் சொல்லாத தேவன். உங்களை எதற்காய் முன்குறித்து அழைத்து தெரிந்து கொண்டாரோ அதை கண்டிப்பாய் நிறைவேற்றுவார். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும், கனவு இருக்கும். அவைகள் எல்லாம் எப்படியாவது நாம் அடைந்து விட வேண்டுமே, எப்படியாவது அவைகளை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு துடிப்பு, ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை முறையை நாம் கையாண்டு எப்படியாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி மேலே வர வேண்டும் என்று சொல்லி செய்கிறதை நாம் கண்ணார காண்கிறோம். அதனால் அப்படி செய்து கூட ஒன்றுமே நடக்காது இருக்கிற பொழுது மனமுடைந்து போகிறவர்களாய் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். தேவனாகி கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தை கண்டிப்பாய் நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவதற்கு அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர். நமக்காய் தன்னுடைய ஜீவனை சிலுவையில கொடுத்த இயேசு ராஜா நமக்காய் நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய வாழ்வின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் அவர் போதுமானவராயிருக்கிறார். கலாத்தியரிலே வாசிக்கிற பொழுது கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை கவனிக்க வேண்டும். காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்வானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று சொல்லி, காலம் நிறைவேறின பொழுது, when the time has come, சரியான நேரம், காலம் நிறைவேறின பொழுது இயேசு ராஜாவை நம்மை மீட்கும் பொருளாய் இந்த பூமிக்கு அவரை தேவன் அனுப்பி வைத்தார். உங்களுடைய சரியான நேரமும் வருகிறது. பேதுருவுக்கு அந்த ராத்திரி ஒரு சரியான நேரமாய் இருந்தது. அவன் படகு நிரம்பி வழியத்தக்கதாய் இருந்தது. தாவீது கோலியாத்துக்கு முன்பாடி நிற்பதற்கு ஒரு சரியான நேரம் தேவைப்பட்டது. மரியாளை பார்த்து தேவதூதன் கிருபை பெற்றவளே என்று சொல்வதற்கு ஒரு சரியான நேரம் தேவைப்பட்டது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, லாசரு மரித்து நாலு நாள் ஆன பின்புதான் அவனுடைய சரியான நேரம் வந்தது. அப்பொழுதுதான் இயேசு ராஜா வந்தார். அந்த சரியான நேரம் வந்த பொழுது லாசருவை பார்த்து உரத்த சத்தமாய் கூப்பிட்டார், லாசருவே வெளியே வா. அதனுடைய சரியான நேரமாயிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யவீரு வீட்டுக்கு இயேசு ராஜா சென்ற பொழுது, யவீரு இயேசுவினிடத்துல வந்த பொழுது அவருடைய மகள் அவள் உயிரோக்கு போராடி கொண்டிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு ராஜா அந்த யவீரு வீட்டுக்கு கடந்து போன பொழுது அவள் மரித்து போயிருந்தாள். அது சரியான நேரமாயிருந்தது. மரித்து போனவளை மீண்டுமாய் உயிரோடு பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நீங்கள் அப்படிதான். எனக்கு எப்ப என்ன நடக்கும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கவில்லையே, நான் விரும்பினதெல்லாம் எனக்கு கிடைக்கல என்று சொல்லி அங்கலாய்க்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். The right time is coming. உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் வருகிறது. என் விசுவாச வாழ்க்கை பலப்படவில்லையே, என் பக்தி வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே, நான் தேவனை அதிகமாய் நெருங்கி வாழ முடியாத கட்டத்தில் நான் இருக்கிறேனே. The right time is coming. Things are getting change. நிலைமை மாறுகிறதுக்கான சரியான நேரம் வருகிறது. கவலைப்படாதிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அந்த சரியான நேரம் வருகிறது. குறித்த அந்த காலத்திலே தேவன் வெளிப்படுவார், தேவன் எழுந்தருளுவார். சத்துருவின் வல்லமைகள் முறியடிக்கப்படும். நீங்கள் ஜெயங்கொள்ளுவீர்கள். இந்த சரியான நேரத்தை நீங்கள் கொண்டாடத்தக்க நேரம் வருகிறது. இயேசு ராஜா உங்களுடைய சரியான நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார். அதால சோர்ந்து போகாதீங்க, பின்னாடி போயிடாதீங்க. மனமுடைந்து ஜெபிக்கிறதையோ துதிக்கிறதையோ விசுவாசிக்கிறதையோ வார்த்தைகளை அறிக்கை பண்ணுகிறதையோ விட்டுவிடாதிருங்கள். அறிக்கை பண்ணுகிறதிலே உறுதியாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய சரியான நேரம் வருகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய அலையே வந்தாலும் அந்த சரியான நேரத்தில் தேவன் வைத்திருக்கிற நன்மையை நீங்கள் காண்பீர்கள். சுகத்தை காண்பீர்கள், அற்புதத்தை காண்பீர்கள், பலத்தை காண்பீர்கள். The right time is coming. சரியான நேரம் வருகிறது. அப்பாவுக்கு காத்திருந்து ஒப்பு கொடுங்க.
அப்பாவுடைய நேரத்துக்கு காத்திருந்து ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுக்கு சரியான நேரத்தை ஆல்ரெடி முன் குறித்து வைத்திருக்கிறார். அது நிறைவேறும். அவர் நிறைவேற்றி முடிப்பார். அவர் யெகோவா தேவனாகி கர்த்தர், இஸ்ரவேலின் தேவனாகி கர்த்தர். அவர் பொய் சொல்லுகிறதில்லை. உங்களுடைய சரியான நேரம் வருகிறது. விசுவாசிங்கள், எதிர்பார்த்து கொண்டிருங்கள். நாம் செபிக்கலாமா? ஏற்ற காலத்திலே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்கு என்ன வேண்டும், எவ்விதமாய் செய்யப்பட வேண்டும், எப்பொழுது என்ன காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் தம்முடைய கரத்தில் குறித்து வைத்திருக்கிறோம். நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அந்த பிதாவினுடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சிலுவையில பாராட்டின அந்த விலையேறப்பெற்ற அன்பினுடைய விளக்கத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ரத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய தழும்புகளால நாங்கள் சுகமாயிருக்கிறோமே. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களுடைய சரியான நேரத்தில் உம்முடைய நன்மைகளையும் உம்முடைய ஆசீர்வாதங்களையும் காண எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை அமிதமாய் பலப்படுத்தும். உண்மையின் தேவன், நீதியின் தேவன், மகத்துவங்களை நடப்பிக்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு அமிதமான இரக்கங்களை இந்த நாளிலே காணும்படி செய்யும். இவ்வுடைய வாழ்விலே அந்த சரியான நேரத்தை இவர்கள் கண்டு உம்மை ஸ்தோத்தரிக்க உதவி செய்வீராக. நீர் இவர்களை ஆசீர்வதிக்கிறீர், பலப்படுத்துகிறீர், சுகமாக்குறீர், கட்டுகளை உடைத்து வெளியில கொண்டு வருகிறீர். அதற்காய் நன்றி. கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.